இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்?
வீடியோவா?
ம்.
ஓகே. இப்போ வந்து நாங்கள் பூ மார்க்கெட் கிளம்பியாச்சு.
பூ மார்க்கெட்டா?
பூ மார்க்கெட் இல்லை, தோட்டத்துக்கு.
பூ தோட்டத்துக்கு.
அங்கே பூ இருக்குதா என்னன்னு தெரில.
கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ம்.
ஓகே, அங்கே போயிட்டு
போன டைம் அந்த கோயிலுக்கு கீழே இருக்குமா அந்த தோட்டம் தானே? ம்.
அங்கே தான். அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் இப்போ ஒரு டைம் போவோம்.
ம்.
பூ தேவைப்படுறதுனால போய் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு.
பூ சீசன் கண்டிப்பாக.
இப்போல்லாம் பூ வேணும்னா தோட்டத்துக்கு போயிடுறது.
நாங்கள் கடையில் வாங்குறதில்ல.
ம்.
தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதிகமாகவும் கிடைக்கும். அதனால் நாங்கள் தோட்டத்துக்கே போயிடுறது.
ம்.
வேறு அவ்வளோதானா? தோட்டத்துக்கு போயிட்டு பார்ப்போமா?
போயிட்டு பார்ப்போம். போக போக கூட பார்க்கலாம். இங்கே இலந்த செடி இது, இலந்த மரம் தெரியுதா?
ம், தெரியுது.
போயிட்டு வந்து இலந்த பழம் இருக்குது, பிக்கலாம் அதை.
ம்.
ஓகே.
ம். சூப்பராக இருக்குதுல்ல?
பாருங்க, போகிற வழியிலேயே இவ்வளோ இது பூத்தோட்டம்.
இந்த பக்கம் எல்லாமே பூ தோட்டம் தான். வாங்க, நிறைய போகலாம்.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்.
பாருங்க போகிற வழியில் எப்படி இருக்குதுன்னு. அங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது.
அங்கே பாரு, ஃபுல்லுமே பூ காடே தான்.
பூவாக பயங்கரமாக இருக்குது. மஞ்சள் பூவு, வெள்ளை பூவு, எல்லாம் கலந்த பூவாக இருக்குது.
ம்.
எதில் <laughs> இதெல்லாம் வாங்கலாமா?
என்ன நீ நடுவில் இருக்கிற? ஐயோ செம்மையாக இருக்குதுடா.
ஆ லாவு என்ன பூ பார்த்து நீ பாட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கிறியே.
எங்க யாருமே இல்லை. அந்தாண்ட காடு இருக்குதுல்ல பின்னாடி, வீட்டுக்கு பேக் சைட்லேயும் காடு இருக்குது போல.
ஆமாம்,
அங்கெல்லாம் பறிச்சிட்டு இருக்கிறாங்க பூவை.
செவ்வா போய் பார்ப்போம், கேட்போம் வாங்கிக்கிட்டே.
இப்படி போகணுமா இல்லை அப்படியான்னு தெரில.
ம்.
வழி வேற. அழகா இருக்குல்ல
ம். குலுங்கிட்டு இருக்குது.
இவ்வளோ வெயில் டைம்.
ஆ, வேறு லெவலில் இருக்குது.
இது வந்து எல்லாமே சொட்டு நீர் பாசனம் மாட்டேங்குது. தண்ணியே கட்ட தேவையில்லையாட்டங்குது.
ஆ, சொட்டு நீர் பாசனமா
உள்ள குட்டி குட்டி பைப் வச்சிருக்காங்க போல.
பைப் வச்சுருக்குறாங்க. அதனால தான் இவ்வளோ வெய்ய காலத்துலேயும் இப்படி வச்சுருக்குறாங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது.
மஞ்செல்லாம் வெள்ளையா இருக்குது.
ஆ,
ஸ்மெல்லு வேற சூப்பரா இருக்குது.
உள்ளே போகிற பொம்மை
ம். சரிப்பா.
செம்ம அழகாக இருக்குது லாவு.
பூ ஆனா வரமாட்டேங்குது. கட்டி வச்சிருப்பாங்க போல, கட் பண்ணிட்டு.
ஆ, கையில் வைக்க முடியலையா? செம்மையாக இருக்குது.
அழகா இருக்குதா?
ஆ,
எவ்வளோ சோடு இருக்குதுன்னு.
இங்கே ஆ
இந்தா இதெல்லாம் இப்போ வச்சதாட்டங்குது. இதுல செடி இருக்குமா?
செடியா
ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கட்டியும் கேட்டுட்டு இருக்கிறேன், செடி தான் இல்லைன்றாங்க.
வாங்கிட்டு போகலாமா ஒன்று? பாரு, வேறு லெவலில் இருக்குது எல்லாமே.
அது செடின்னு நினைக்கிறேன்.
ஆ, அழகாக இருக்குது.
பக்கத்துல வர்றது வேற லெவல்ல இருக்குதுல்ல.
<laughs> எனக்கே பிடிச்சிருக்குது.
அங்க பாருங்க, வேற லெவல்ல.
<laughs> வேற
பூக்காட்டுலயே தங்கிட்டா.
ஆமாம், உனக்குன்னா பூ தானே ரொம்ப பிடிக்கும்.
செம்மையா இருக்குது. பூக்காரங்க வேற பேச போறாங்க. போய் பூ வாங்கிட்டு வந்து கூட எடுத்துக்கலாம்.
உனக்கு இந்த கலர் எந்த கலர் பிடிக்கும்? மஞ்சளா எல்லோவா?
ரெண்டுமே பிடிக்கும்.
ம்.
அங்க ரெட் கலர் வாங்கினோம், இங்க எல்லோவும் ஒயிட்டும் இருக்கு.
ஆமாம். சரி, அந்தாண்டவா பறிச்சிட்டு இருக்கிறாங்களாம், போவோம்.
ம். போய் பார்ப்போம் அங்க.
போகலாமா அந்தாண்டா?
இப்போ வந்து பூத்தோட்டம் பார்த்தாச்சா?
ம்.
பின்னாடியும் இருக்குதான் தோட்டம்.
சரி வா, அந்தாண்ட இருக்குதான்.
அங்கெல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்களாம் பூவு. அங்கே போய் வாங்கிட்டு அப்படியே பார்ப்போம்.
போ, போய் வாங்கிட்டு வருவோம்.
ம். வழி அந்தாண்ட இருக்குது.
ஏன் இதில் போக முடியாதா?
நீ தான் இதில் போங்கிற.
ம். செம்மையாக இருக்குது பூ.
கிணறு. ஏ அந்தாண்ட பாரு, செம்மையா இருக்குது.
கிணறா? எங்கே?
பின்னாடி
டீ சாமி, என்னால் எல்லாம் ஃபுல்லாகவே பூக்காடு.
கிணறு இருக்குது, பார்த்தோம்.
அந்த ஃபுல்லாகவே பூக்காடா?
ஆ.
போ போ, நீங்களாம் பயங்கரமான வேட்டை தான். உனக்கு பூ பிடிக்கும்ல, அதனால். இங்கே பாரு முட்டைக்கோசை அழகாக இருக்குது.
ஆ.
நேராக ஒரே லைனாக எல்லாமே வச்சிருச்சு.
இது இது
ஃபுல்லாகவே முட்டைக்கோசு. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், பூக்காடை பயங்கரமாக இருக்குது.
இது வெங்காயம் மாட்டேங்குது.
இது ம்.
சோது.
சின்ன சின்ன செடியிலேயே பூ பூக்க மாட்டேங்குதே.
ஆ.
ம்.
சூப்பரா இருக்குதுல்ல?
ஆ, வெங்காயமும் அடியில் வச்சுட்டாங்க.
இந்தாண்ட பாரு, வேற லெவல்ல இருக்குது. மஞ்சள்ல மஞ்சள் மஞ்சள்.
ம். செடி பாரு சின்னதாகவே இருக்குது.
ஆ. உக்காந்து
ம்.
வேற லெவல் தான் கொண்டு.
அன்னைக்கு வந்து தோட்டத்தோட இன்னைக்கு வந்த தோட்டம் பயங்கரமாக இருக்குது.
இது என்ன பாரு, ஃபுல்லு நல்லா எல்லோவா இருக்கு.
ம்.
நம்மளுக்கு எதுக்கு வாங்கி கேட்கலாங்கிறியா?
ஆ ஆ.
இந்த பூ வாங்கியாச்சு. இது ஃபுல்லாக 50 ரூபாய் தான்.
ம். இங்கே.
Yellow colour ஃபுல்லுமே 50 ரூபாய் தான்.
ம். ஒயிட் கலரு பரவாயில்ல தான்.
பரவாயில்ல தானே? ம்.
ஒயிட் கலரு கேட்டியா இல்லையா?
நம்ம எந்த கலர்னே சொல்லல, கலந்து தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அழகா இருக்குது, ஃப்ரெஷ்ஷு.
அழகா இருக்கு.
இன்னொரு தோட்டத்துக்கு போய் ஒயிட் கலர் வாங்கலாமா?
ம்.
இந்த தோட்டத்தில் தான் நல்லா இருக்குது.
ஆ, பூவே பெருசாகுது.
பூவே ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் பேர் நம்ம இதாக வாங்குறதுல கொஞ்சம் குட்டியாக தான் தந்துருக்குறாங்க.
ம்.
நாமளே பறிக்கிற மாதிரி இருந்தால் தேடி தேடி பறிச்சுட்டு வந்துடுவோம். இல்லை
பறிச்சுட்டு வா. ம்.
ஏன் என்னை இங்கேயே மாட்டி விட்டு போகலான்னு பார்க்குறேன்.
உனக்கு ஒன்று வெள்ளை பிச்சுட்டு வரட்டா?
ஆ ஆ.
ஆ, இருங்க, வெள்ளை பூ இல்லை, ஒன்று அசாம ஒன்று பிச்சுட்டு வந்துடலாம்.
அப்படியே ஒரு குட்டி செடி இருந்தால் ஒன்று பிடிங்க போ.
ஏன் என்னை பாரு, இங்கே வச்சுக்குவாங்க வேலைக்கு.
சரி போய் பிச்சுட்டு வா. நான் நீ வீடியோ எடுக்கிட்டேன், நீ எடுத்துக்கிறியா?
நானே எடுத்துக்குவேன்.
சரி போ.
அவகிட்ட வெள்ளை கலரே இல்லை, அதனால் வெள்ளை கலரில் பிச்சுப்போம் 2-3 பூ. ம். பிச்சுக்கிட்டாச்சு. ஓகே, வெள்ளை கலரில் ஒரு 3 பூ பிச்சாச்சு.
நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஏதோ சாப்பிடணும் போல இருக்குது.
ம். ஸ்நாக்ஸு
நொங்கு இங்கே இருக்குது மரத்தில்.
எங்க? எனக்கு தெரியலையே.
இந்த மரத்தில் பாருங்கவா. அதான் அவங்க பேர் உள்ள இருக்குதா?
உள்ளியா?
ஆ. நுங்கு மரம் ஏற தெரியுமா?
ஆஹா, இருக்குது இருக்குது உள்ள.
அப்போ ஏற தெரியுமா? நீ பிச்சு தரணும்.
நொங்கு சாப்பிடணும் போல இருக்குது.
நொங்கு இருக்குது.
இங்கே நல்லா இருக்குது சில்காத்தா.
ம்.